ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவோட விமான நிலையங்களில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி பவர் செக்யூரிட்டி சிஸ்டமை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க சவுதி அரசாங்கம். ரியாத், ஜெத்தா, மதினா போன்ற முக்கியமான விமான நிலையங்களில் smart scanning, face recognition, luggage monitoring போன்ற செயலுக்கெல்லாம் ஏஐ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் எந்த பயணியும் தவறான பொருட்கள் எடுத்துகிட்டு போகிறதோ, ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் போகிறதோ, உங்களுக்கான மெடிசன் இல்லை மணி டெக்கரேஷன் இல்லாமல் போனீங்கன்னா ஏஐ உங்களை டிடெக்ட் பண்ணிடும். இந்த புதிய ஏஐ சிஸ்டத்தில் என்ன மாதிரிலாம் ஃபெசிலிட்டி இருக்குது, சவுதி அரசாங்கம் எதுக்காக இந்த சிஸ்டத்தை கொண்டு வரணும், ஏஐ சிஸ்டம் மூலம் தப்பான டாக்குமெண்ட் கண்டுபிடிக்கப்பட்டால் உங்களுக்கு என்ன மாதிரி தண்டனைகள்லாம் இருக்க போகுது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி மற்றும் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் சேர்ந்து ஸ்மார்ட் Airport விஷன் 2025 என்ற திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இதன் கீழே ஒவ்வொரு பசஞ்சரும் ஏர்போர்ட்டில் ஏஐ கேமரா சிஸ்டம் மூலம் முழு ட்ராக் செய்யப்படுவாங்க. நீங்கள் இமிக்ரேஷன் கவுண்டருக்கு வரும் முன்னே கேமரா உங்கள் முகத்தை ஸ்கேன் பண்ணும். இதில் உங்களுக்கான இகாமா, விசா, ட்ராவல் ஹிஸ்ட்ரி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வெரிஃபை ஆயிரும். எக்ஸ்ரே மிஷினும் இப்போ ஏஐ சப்போர்ட்டுடன் இணைக்கப்பட்டதுனால metal, electronics, medicine, powder, chemical, even liquid quantity வரைக்கும் ஏஐ டிடெக்ட் பண்ணிடும். இந்த ஏஐ சிஸ்டம் உங்கள் body language, nervous movement, unusual activity இது எல்லாத்தையுமே ட்ராக் பண்ணும். சந்தேகமான பயணிகள் யாராவது இருந்தால் அலர்ட் ஆட்டோமேட்டிக்காக இமிகிரேஷன் அண்ட் செக்யூரிட்டிக்கு போகும். சவுதி அரசாங்கம் எதுக்காக இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா, Saudi Arabia விஷன் 2030இல் ஒரு முக்கிய இலக்கு தான் ஸ்மார்ட் அண்ட் செக்யூரிட்டி பார்டரை உருவாக்குறது. ஏர்போர்ட்டில் சிலர் இல்லீகல் மெடிசன் கொண்டு வருவாங்க. நீங்கள் கொண்டு வர பணத்துக்கான டெக்ளரேஷன் எதுவுமே பண்ணாமல் பெரிய தொகையை எடுத்து வருவாங்க. ஃபேக் இகாமா, விசா கேஸ் எல்லாம் இருக்கும். ஓவர் ஸ்டே ஆன பயணிகள் மீண்டும் சவுதிக்கு வர முயற்சிப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏர்போர்ட்டில் இருக்கிறனால தான் சவுதி அரசாங்கம் ஏஐ சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. இனி இவை எல்லாத்தையுமே ஏஐ சிஸ்டம் டிடெக்ட் பண்ணும். இமிகிரேஷன் ஆஃபீஸர் பார்க்குறதுக்கு முன்னாடியே சிஸ்டம் அலர்ட் கொடுக்கும். ஏஐ ஸ்கேனர் லக்கேஜ் பேக்கில் இருக்க ஒவ்வொரு பொருளையும் ட்ராக் பண்ணும். அதில் சவுதி அரேபியாவில் பேன் பண்ண ஐட்டம்ஸ், அன்டெக்ளர்டு எலக்ட்ரானிக்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஏஐ ஹைலைட் பண்ணி காட்டும். அதிக அளவு மாத்திரைகள், லிக்விட் மெடிசன் இதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா ஏஐ டிடெக்ட் பண்ணி அதை மெடிக்கல் அலர்ட் கேட்டகரிக்கு சிக்னல் கொடுக்கும். உடனே கஸ்டம் ஆஃபீஸர் கிராஸ் செக் பண்ணுவாங்க. அதனால் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாட்டி டாக்டரோட லெட்டர் நீங்கள் கொண்டு போகிறது நல்லது. ஏஐ ஃபேஸ் டிடெக்ட் சிஸ்டம் எல்லா கேட்லையும் இணைக்கப்பட்டிருக்கனால ஹரூப் ஸ்டேட்டஸில் இருந்தீங்கன்னா அதை டிடெக்ட் பண்ணிடும். ஓவர் ஸ்டே இல்லை ஃபைன் பெண்டிங் இருந்தாலும் அதை அலர்ட் பண்ணும். சவுதி கஸ்டம்ஸ் இப்போ ஏஐ ஸ்மார்ட் டெக்ளரேஷன் சிஸ்டமை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால உங்கள் மொபைலில் சவுதி கஸ்டம்ஸ் ஆப் மூலம் நீங்கள் கொண்டு போகிற பணம், கோல்டு, வேல்யூபிள் ஐட்டம்ஸை டெக்ளேர் பண்ணணும். ஏஐ சிஸ்டம் உங்கள் பாஸ்போர்ட்டை வச்சு நீங்கள் எவ்வளோ டெக்ளேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத செக் பண்ணும். அதனால 60,000 ரியாலுக்கு மேலே நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக டெக்ளேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏர்போர்ட்டில் இல்லீகல் மெடிசன், சவுதி அரேபியாவில் பேண்டான ப்ராடக்ட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா AI system அதை டிடெக்ட் பண்ணுச்சுன்னா உங்களுக்கு 10,000 ரியால் வரை ஃபைன் போடுவாங்க. ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ் இல்லை மிஸ்மேட்சான ட்ராவல் ரெக்கார்டை நீங்கள் கொண்டு போனீங்கன்னா உங்களை நாடு கடத்தும் வாய்ப்பு இருக்குது. சவுதிக்குள்ளே வர்றதுக்கு உங்களுக்கு தடை பண்ணிடுவாங்க. நீங்கள் கொண்டு போகிற அமௌண்ட்டுக்கு டெக்ளரேஷன் கொடுக்கலாட்டி 25% ஃபைன் போடுவாங்க. ஏர்போர்ட்டில் உங்களோட நடவடிக்கை சரியில்லாட்டி இமிகிரேஷன் ஆஃபீஸர் செகண்டரி ஸ்க்ரீனில் செக் பண்ணுவாங்க. நீங்கள் ஓவர் ஸ்டேல இருக்கீங்க இல்லை ஹரூப் ஸ்டேட்டஸில் இருக்கீங்க அப்படின்றத AI detect பண்ணிடுச்சுன்னா உங்களை கைது பண்ணுவாங்க. சவுதி அரேபியாவில் ஏர்போர்ட் செக்யூரிட்டி AI வச்சு யூஸ் பண்ணுறதுனால சவுதி அரேபியாவோட ரூல்ஸை மதித்து ப்ராப்பரான டாக்குமெண்ட், மெடிசின், நம்ம கொண்டு போகிற அமௌண்ட் இது எல்லாத்தையுமே ப்ராப்பராக கொண்டு போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் Saudi Arabia பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.